Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்துருக்கோம்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தோம். திருச்செந்தூர் கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் பைரவர் கோயிலுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு வந்தோம். அந்த கோயிலில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம சாமி உங்கள்கிட்ட மாரிசாமி சொல்லுவார். ஒரு நிமிஷம் கேளுங்க. சாமி, இந்த கோயிலில் வந்து சிறப்பு அம்சங்கள் என்ன சாமி?
பார்த்தீங்கன்னா மகா பிரத்யங்கரா சாமி அம்பாள் இருக்கான், அவள் தான் உற்சவர். எப்படின்னா பௌர்ணமிக்கு, பஞ்சமிக்கு, அமாவாசைக்கு, அஷ்டமிக்கு, நவமிக்கு இது பூரா சிறப்பான பூஜை நடக்கும். இங்கே வர பக்தர்கள் பால் அபிஷேகமோ, எண்ணெய் அபிஷேகமோ, நெய் அபிஷேகமோ, தயிர், பால் எல்லாத்தையுமே அவங்க கைப்பட தான் அபிஷேகம் பண்ணணும். நாங்கள் யாரும் பண்ண, நாங்கள் உண்டான பூஜைகள் பண்ணுவோம். அதே மாதிரி இங்கே சிறப்பு என்னென்னா அஷ்ட பைரவர், 8 இல்லை 9 பைரவர்கள், சம்ஹார பைரவர் தான் துடிப்பானவர். ரெண்டாவது சேத்திர பாலகர். ஒவ்வொரு குறைகளுக்கும் என்னென்ன தீர்வோ அது அத்தனையுமே மிளகு விளக்கு, கிராம்பு விளக்கு, நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பைரவருக்கும் ஒவ்வொரு சாத்தியம் இருக்குது. விடாத பழைய சொத்துக்கள், பாரம்பரிய சொத்துக்கள் வராததுக்கு ஒரு பைரவர், ருரு பைரவர் அப்படின்னு ஒவ்வொரு பைரவர் இருக்காங்க. சிறப்பு இதுதான். அவங்க அஷ்ட பைரவர் கோயில்னு கேட்டிங்கனாலே எல்லாருமே சொல்லிடுவாங்க. பஞ்சமிக்கு ரொம்ப சிறப்பானது வராகி அம்மனுக்கு ஓமம் யாகம் வளர்த்து அந்த அளவுக்கு பூஜை இருக்கும். நவதானியங்கள் எல்லாமே ஓமத்தில் பக்தர்களே போடுது. காசெல்லாம் யாருக்குமே கிடையாது. அத்தனையுமே இலவசமாக நாங்கள் கொடுத்து அவங்களே அவங்க கையால் ஓமத்தை வளர்க்குறாங்க. இதுதான் அந்த கோயிலோட சிறப்பு. இதே மாதிரி எல்லாத்துக்கும் அஷ்டமிக்கு சிறப்பு. அஷ்டமினா நிறைய பேர் நினைப்பாங்க அது வந்து கெட்ட நாள் அப்படின்னு. அஷ்டமி தான் சிறப்பான வழிபாடு. பைரவருக்கு உண்டான நாளே அஷ்டமி தான். சிவனுக்கு எத்தனை பிள்ளைன்னு கேட்டால் விநாயகர், முருகன் மட்டும் தான் சொல்லுவாங்க. முக்கியமான மகனில் வந்து பைரவர் தான். கால பைரவர் 64 பைரவரில் அதிபதி வந்து கால பைரவர். சிறப்பான பைரவர் சம்ஹார பைரவர் தான் இவர். வந்து கேட்டிங்கன்னா பைரவர் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா யாருனாலும் சொல்லிடுவாங்க. முருகன் கோயில் போகிற வழியிலேயே ஒரு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ள வரும் வனப்பார்வதின்னு லாட்ஜ் இருக்கும். லாட்ஜுக்கு நேராக பின்னாடி கடற்கரையில் கோபுரத்தை பார்த்தாலும் எங்கள் கோயில் இருக்கும்.
இந்த கோவில் திருச்செந்தூர் முருகன் கோயிலேருந்து மேற்கு பக்கமாக அப்படியே வர்ற வழியிலே இது இருக்குது. சுமார் 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் பக்கமாக தான் இருக்கும். நீங்கள் நடந்தும் போய்க்கலாம், ஆட்டோ பிடிச்சும் போய்க்கலாம், நீங்கள் காரில் போனீங்கன்னா காரில் போய் இறங்கிக்கலாம். கோவில் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. பார்க்க பார்க்க பிரமிப்பாக நல்லா இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளேயே நம்ம நவக்கிரகம் வந்து எப்பயுமே நவக்கிரகம் வந்து 9 நவக்கிரகம் நம்ம நவக்கிரகம் பார்த்துருப்போம். இங்கே பைரவர்லேயே 9 வகையான பைரவர் கோயிலுக்குள்ளேயே இருக்குங்க. இது இப்போத்தே முதல் முறையாக நான் பார்க்குறேன். திருச்செந்தூர் கோயிலுக்கு வரவங்க மறக்காமல் இதை வந்து பாருங்கள். நான் இத்தனை வட்டம் வந்திருக்கேன், எப்பயுமே இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சதில்லை, பார்த்ததில்லை. இன்றைக்கி முதல் முறையாக கோயிலுக்கு வந்து சாமிகிட்ட கேட்ட வீடியோ எடுக்கலாமா சாமின்னு, சாமி எங்கே எடுத்து போடுங்க சாமி அப்படின்னாங்க. இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம் எனக்கு இந்த வீடியோ எடுத்து போடுறதில்ல. பைரவர் கோயில் அதே மாதிரி நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்க சொன்ன மாதிரி அந்த அர்ச்சனையை பண்ணிவிட்டு பார்த்துட்டு போயிட்டாலே உங்களுக்கு எல்லாம் சீரும் சிறப்புமாக நல்லா அமையும்னு நானும் நினைக்கிறேங்க. ஏன்னா அவ்வளவு அழகாக இருக்குது. அவ்வளோ அந்த என்னென்ன எந்தெந்ததுக்கு எந்தெந்த பூஜைன்றது அந்த வீடியோக்குள்ளேயே போட்டிருப்பேன், பார்த்துக்குங்க.
சொத்து பிரச்சனையா, இந்த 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 இருக்கு பாருங்க. இதில் என்னென்ன பூச்சிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு இருக்குது. எல்லாமே காசு கிடையாதுங்க, எல்லாமே ஃப்ரீ தான். அழகாக வந்து பார்த்து சாமி கும்பிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை போய் பார்த்து இது பண்ணிட்டு போயிடலாம். இதுக்கு கூட குறைய காசு கேட்பாங்க வைப்பாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் யாரும் வராமல் கிராம வந்துடணும். வந்து உங்கள் திருப்திக்கு ஒரு தடவை வந்து சாமியை பார்த்துட்டு இந்த ஆத்தா பைரவர் கோயிலில் வந்து காலை மிதித்து பார்த்துட்டு போங்க. அப்படியே கடற்கரை அழகாக அழகெல்லாம் அம்புட்டு அழகாக சூப்பராக இருக்குங்க கோயிலுக்கு. வாங்க ஒரு நாளைக்கு வந்து அந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. வணக்கம் மாமா யூடியூப் சேனல் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். வணக்கம் மாமு. இன்றைக்கி திருச்செந்தூர் முருகன் கோயிலிருந்து காலவரு.